ஒரு அம்மா ஒரு குழந்தைய வச்சுட்டு ரோடு ஓரமாக பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது இவர் கார் வழியாக பார்த்துட்டு இருக்காரு. உடனே அவர் காரை விட்டு இறங்கி போய் அந்த அம்மாட்ட இந்த குழந்தை யாரோடது, பார்க்கறதுக்கு ஒன்ன மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு அந்த அம்மா இது என் குழந்தை தான், நீங்களாம் தள்ளி போங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரோட்ல இருந்தவங்க எல்லாரும் வந்து இது அவங்க குழந்தை கிடையாது, இது வேற யாரோட குழந்தையோன்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரிட்டையர்டான போலீஸ் ஆஃபீஸர் வந்து இது யாரோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட கேட்கறாங்க. அதுக்கு அந்த அம்மா அந்த போலீஸ் ஆஃபீஸரை தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து அந்த அம்மாட்ட வந்து அந்த குழந்தைய புடுங்கிடுறாங்க. அந்த குழந்தைய புடுங்கினதுக்கு அப்புறம் அந்த அம்மா வச்சு இந்த பேக்ல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. அம்மா கடைசி வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, அது என் குழந்தை தான், என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து கத்திக்கிட்டு இருக்காத, ஓரமா அமைதியா உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்க உள்ள இன்னொரு போலீஸ் வந்து இவங்க சாப்பிடாம இருக்கிறத பார்த்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வந்து தராங்க. அப்பதான் இவர் நோட்டீஸ் பண்றாரு அவங்க வயித்துல இருக்கிற ஸ்டிச் மார்க். அதை பார்த்துட்டு அந்த போலீஸ்காரர் வந்துட்டு அந்த அம்மாவை வெளியே அமுச்சு வச்சிடுறாரு. அந்த அம்மாட்ட அவங்களோட குழந்தையும் யாருக்கும் தெரியாம எடுத்து வந்து கொடுக்கவும் செஞ்சிடறாரு. இந்த போலீஸ்காரர் செஞ்ச விஷயம் வந்து நல்லதுன்னா அந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணிருங்க.